பாருங்க, நம்மள உண்டாக்குனது நம்ம ஏசப்பா, சரிங்களா? சொல்லுங்க, நம்மள உண்டாக்குனது ஏசப்பா.
நம்மள உண்டாக்குனது ஏசப்பா.
சரி, அப்படிப்பட்ட இந்த ஏசப்பா உண்டாக்குன இந்த சரீரத்துல, இந்த ஹியூமன் பாடியில இருக்கிற எல்லா உறுப்புகளுமே முக்கியமான உறுப்புகள்.
பல்லு தெரியும். ஹியூமன்.
சொல்லுங்க,
எல்லா முக்கியமான உறுப்புகள்.
உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, என்னென்ன ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்கு?
ஹார்ட், லங்ஸ், கிட்னி, கிட்னி, அப்புறம்
நிறைய இருக்கு. நுரையீரல், கிட்னி எல்லாமே இருக்கு. எல்லாமே உள்ள இருக்கிற ஒவ்வொரு ஆர்கன்ஸ், உடல் உறுப்புகளும் மிக மிக முக்கியமானது. வெளியில இருக்கிற உடல் உறுப்புகளும் முக்கியமானது. சொல்லுங்க, வெளி உறுப்புகள்லாம் என்னென்ன சொல்லுவீங்க?
கண்ணு, மூக்கு, பல்லு, நகம் எல்லாமே தான்.
கண்ணு, காது எல்லாமே இருக்கு இல்லையா? எல்லாமே முக்கியம்தான். எல்லாமே முக்கியமான உறுப்புகள் தான். இது வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
கழட்டி வச்சிட முடியுமா?
ஆனா எல்லாமே என்னது? முக்கியமான உறுப்புகள்.
பொருள் தான்.
சொல்லுங்க,
உறுப்புகள்.
முக்கியமான உறுப்பு.
முக்கியமான உறுப்புகள். நம்ம சரீரத்துல உள்ள இருக்கிறதும் முக்கியமான உறுப்புகள் தான், வெளியில காணப்படுகிற எல்லா உறுப்புகளுமே முக்கியமான உறுப்புகள் தான்.
வெளியே உறுப்பு.
சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட முக்கியமான உறுப்புகளிலே ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு ஒண்ணு இருக்கு. அதுதான் என்னது?
இதயம். இதயம்.
கிட்னி.
நாம வேலை செய்கிறதுக்கும் நாம சாப்பிடுறதுக்கும்
மூளை. கை.
கை,
மிக மிக முக்கியமானது என்னது?
கை.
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 கைகள். ஜோரா கை தட்டுங்க.
இப்ப கை தட்டுறதுக்கு கூட கை தான் யூஸ்.
இருங்க இருங்க.
இப்ப கை தட்டுறதுக்கு கூட கை தான் யூஸ்.
ஆஹ் கை தட்டு, கை தட்டுறது கூட எல்லாத்துக்கும் உதவுது. சரிங்களா? இந்த கைகளை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம்? வேலை செய்யறோம், ஒரு பொருளை எடுக்கிறோம், வேற என்ன பண்றோம்? சைக்கிள் ஓட்டுறோம். அந்த சைக்கிள், இந்த கைகளை வச்சு ஆஹ் எல்லாமே பண்றோம்.
அங்கிள் கடல் கால் தானே கடல் கால்.
சரி, இந்த கைகள் எவ்வளவு முக்கியமானது?
வண்டியில கியர் போடுறதுக்கு கால் போடுவாங்க. அதான்.
இப்போ கைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம், சரிங்களா? சரிங்களா?
கைகள்
ஓகே, சொல்லுங்க. கைகள் மிக மிக முக்கியமான, எல்லாமே முக்கியமான உறுப்பு தான் என்ன சொல்லிட்டேன்.
கைகள்.
அதுல ரொம்ப மிகவும் முக்கியமானது என்னது?
கைகள்.
கைகள். சொல்லுங்க.
கைகள்.
ஆஹ் இந்த ஒரு கைகள் இல்லைன்னா நாம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
அங்கிள் கை இருந்தா மட்டும் இல்ல அங்கிள், வரலும் இருக்கணும் அங்கிள், அப்பதான் கிரிப்பா இருக்கும்.
இந்த கைகள் மட்டும் இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியும்?
ஒண்ணுமே
ஒண்ணுமே
ஒண்ணுமே பண்ண முடியாது. சொல்லுங்க, ஒண்ணுமே
பண்ண முடியாது.
ஒண்ணுமே
ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, கைகள் இருந்தும் இந்த வேலை செய்யாம இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்
எல்லாமே
சொல்லுங்க? கைகள் இருந்தும் அந்த வேலை செய்யாம செய்யாம இருந்து இருந்தோம்னா எப்படி இருக்கும்? இங்க ஒரு கட்ட விரலை மடக்கி பாருங்க, இந்த சுண்டு விரலை மடக்கிடுங்க. இந்த மூணு விரல் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொருளை உங்களால தூக்க முடியுமா?
ஆ
ஏதாவது ஏதாவது வேலை செய்ய முடியுமா?
லட்டு தூக்கிடுவாங்க.
சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம்? அறிவா பேசணும், புத்தியா சிந்திக்கணும். சரிங்களா? நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா ஆன்சர் சொல்லணும். சரிங்களா? இந்த கட்டை விரலும் இல்ல, இந்த சுண்டு விரலும் இல்லைன்னு வச்சுங்களேன், எதுவுமே பண்ண முடியாது.
சோறு சாப்பிட முடியாது.
ஒரு பொருளை நம்ம தூக்கவே முடியாது, ஒரு கப்பையும் எடுக்க முடியாது, ஒரு டம்ளர்ல தண்ணி குடுக்கவும் முடியாது, தண்ணி குடிக்கவும் முடியாது, வேற நம்ம டீ குடிக்கவும் முடியாது. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த கைகள் மட்டும் இல்லைன்னா நம்மளால வேலையே செய்ய முடியாது. சரிங்களா? இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில ஒரு மனுஷன் இருந்தான். ஒரு ஒரு நாள் ஏசப்பா தேவாலயத்துக்கு போனாரு. சொல்லுங்க,
போனாரு.
எப்போ ஓய்வு நாள் சொல்லுங்க?
ஓய்வு நாள்.
ஓய்வு நாள். இப்ப நமக்கெல்லாம் என்ன ஓய்வு
ஓய்வு
சனிக்கிழமை.
நாள் வருது? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஓய்வு நாள் எந்த கிழமையில வரும்?
சனிக்கிழமை.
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 சொல்லுங்க.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
ஆஹ் ஏசப்பா இருந்த நாட்கள்ல என்ன ஓய்வு நாள் சொல்லுங்க?
ஏய், ஒரு கப்.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சரி, ஓகே.
சனிக்கிழமை.
அந்த ஓய்வு நாள்ல ஏசப்பா எந்த இடத்துக்கு போறாரு தெரியுங்களா? ஜெப ஆலயத்துக்கு போகிறார். சொல்லுங்க, ஜெப ஆலயத்துக்கு போறாரு.
ஜெப ஆலயத்துக்கு போகிறார்.
அப்போ அந்த ஜெப ஆலயத்துல ஒரு மனுஷன் இருந்தான். சொல்லுங்க, வலது கை. சொல்லுங்க,
வலது கை.
வலது கை பேரு.
முடிய வழங்காதவனாக, விளங்காத விளங்காதவன் சொல்லுவோம்ல,
ஆ,
ஆமாம்.
ஒரு விளங்காதவன்டா அப்படின்னு சொல்லுவோம்ல.
கை வழங்க
அப்போ அந்த ஒரு மனுஷனுக்கு இந்த வலது கை என்ன ஆயிடுச்சு?
விளங்காம போயிடுச்சு.
விளங்காம சூம்பி போயிருக்குது. சொல்லுங்க, சூம்பி போயிருக்குன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
சூம்பி போயிருக்கு.
அப்படியே
இல்ல, இடது கை நல்லா இருக்கு, அவன அவன் அவனால எல்லா வேலையும் செய்ய முடியும். ஆனா இந்த வலது கை எப்படி இருக்கான்?
தொங்கிட்டு இருக்கு.
தொங்கிக்கிட்டு இருக்கு, சூம்பி போயிருக்குது. இப்ப இந்த கை நார்மலான இந்த கையை ரொம்ப சூம்பி போய் இத்தனை கோண்டு தான் இருக்கும், சின்னோண்டு விரல், அதுல கட்டை விரல் எதுவுமே இருக்கிற விரல்லாம் எப்படிதான் இருக்கு?
இப்படி இருக்கு. ம்.
மடங்கி இருக்கு. இந்த குஷ்டரோகியை நான் பாத்துருக்கீங்களா?
ஆ, நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த விரலு இந்த ரொம்ப சின்னோண்டு கையா இருக்கு, சூம்பி போயிருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்த வெளியில முருங்கை மரம் பாத்துருக்கீங்களா?
குழந்தைகள்.
நல்ல கா நல்ல காய் உள்ளதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா சூப்பரா இருக்கா?
ஆ,
அதே பிஞ்சு காய் எப்படி இருக்கும்?
அப்படியே
பிஞ்சா என்ன இருக்கும்?
எப்படி இருக்கும்?
துண்டு வரல, துண்டு வரல இருக்கும்.
நல்லா தடகாத்தமா இருக்கும் முருங்கைக்காய்க்கும் பிஞ்சு மிரு முருங்கைக்காய்க்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன், எப்படி இருக்கும்னு.
ஆ.
அதே போலதான் இந்த கை நல்லா இருக்கு, இந்த வலது கைனா எப்படி இருக்கு? அவனுக்கு சூம்பி போயிருக்கு. சொல்லுங்க, சூம்பி போச்சு, அவனால எதுவுமே செய்ய முடியாது.
சூம்பி போயிருச்சு.
சரிங்களா? இந்த பாத்தீங்கன்னா இந்த விரல்லாம் ரொம்ப மடங்கி போய் அதனுடைய உருவமே ரொம்ப அருவருக்கத்தக்க கை மாதிரி இருக்கு அவனுக்கு. சரிங்களா? அப்போ அவன் இப்படிப்பட்ட பலவீனத்துல அவன் எதுவுமே புலம்பாம அவன் எங்க நோக்கி தான் வந்தான்? அவன்
தேவாலயம்.
தன்னுடைய குறைகளை எண்ணி எண்ணி அவன் வீட்டுக்குள்ளே முடங்க முடங்கி கிடக்காம அவன் எதை தேடி வந்தான் தெரியுங்களா? சொல்லுங்க, ஜெபாலயம்.
தேவாலயம்.
சொல்லுங்க, ஜெபாலயம்.
ஜெபாலயம். ஜெபாலயம்.
தேவாலயம்.
இன்னும் இன்னும் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நம்ம சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கு. சரியா? ஜெபாலயம்னா என்ன அர்த்தம்?
சர்ச்சி.
சர்ச்சுக்கு போனான் அவன். சரிங்களா? இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னுடைய பலவீனத்தை மனசுல வச்சுக்கிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி என்ன பண்றாங்க, கடவுளை தேடி யாருமே போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. ஐயோ, இந்த பலவீனம் யாருக்காவது தெரிஞ்சாக்க அவமானமா நினைப்பாங்க, கேவலமா நினைப்பாங்க, நம் நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்ல, ஐயோ இந்த மாதிரி பலவீனத்தை வந்து வெளியில காட்டினாக்க நம்ம நம்ம கூட பேசவே மாட்டாங்க. ஆனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இப்போ எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது பக்கத்துல யாருமே வந்தாங்க, எவ்வளோ யாருமே வரமாட்டாங்க, எவ்வளவோ எங்க எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும், நம்மளை பார்த்து நம்ம விலகி விலகி போறாங்களே, நான் எவ்வளவு ஃபீல் பண்ணியிருப்பேன். அதே போலதான் இவனுக்கு எப்படி இவனுக்கு இருந்திருக்கும், ஐயோ இந்த இந்த பலவீனத்துல எல்லாரும் பார்த்தாக்க என்ன நினைச்சிருவாங்கோ, அப்ப அப்படின்னு அவன் ரொம்ப அவன் ஃபீல் பண்ணாம அவன் யாரை தேடிதான் போனான்? அவன்
ஏசப்பா.
இது ஜெபாலயம்.
ஆஹ் ஜெபாலயத்துக்கு போனான் சர்ச்சில். ஏன்னா அங்க போனாக்க எப்படியும் நல்ல நல்ல வார்த்தைகளை கேட்கலாம், எப்படியா இருந்தும் என்ன இந்த சரீரத்துல என்ன பெற்றுக்கொள்ளலாம், சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போறான் ஜெப ஆலயத்துக்கு. ஏன்னா அவன் ஒரு நம்பிக்கையோட போறான். அவன் டெய்லியும் போய்கிட்டே இருக்கிறான். அந்த நம்பிக்கை அவன் என்ன பண்ணல, அவன் விடவே இல்லை.
விடல.
அப்போ அவன் போனதுனால அங்க ஒரு ஒரு அற்புதம் அவனுக்காக காத்திருந்தது. சரிங்களா? அந்த இடத்துல யார் போறா?
ஏசப்பா.
ஏசப்பா.
ஏசப்பாவே போறாரு. ஏன்னா ஏசப்பா சர்ச்சு தான் அது, ஏசப்பா குடியிருக்கிற அந்த ஆலயம் தான் அது. அதே சர்ச்சை அவர் என்ன பண்றாரு? அவரு அவரு போறாரு, சர்ச்சுக்கு போறாரு.
வர
அப்ப அந்த இடத்துல யார பாக்குறாரு ஏசப்பா?
அந்த இது
அந்த சூம்பி போன கை.
அந்த சூம்பி போன ஆஹ் எந்த கை சூம்பி போயிருக்கு அவனுக்கு?
சுகமுள்ள வலது கை.
வலது.
வலது கை. வலது கை சூம்பி போயிருக்கு. அவன் பாட்டுக்கு ஒரு மூலையில உட்கார்ந்து இருக்கிறான். ஏசப்பா அந்த சர்ச்சுக்கு போறாரு. போன உடனே அவனுடைய ஏசப்பாவுடைய பார்வை யார் மேல பட்டது தெரியுமா? அங்க நிறைய கூட்டம்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வேத பாரகரு, பரிசேயரு, சதுசேயரு எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த ஒரு பலவீனப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான். யாரு? சூம் கைகள்லாம் சூம்பி போய் ஒரு அந்த ஒரு சகோதரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு வயசு ஒரு முப்பதுக்கு மேல இருக்கும். சரிங்களா? அப்போ அவன் ஏசப்பாவுடைய பார்வை யாரை நோக்கி போனிச்சான்?
அந்த சும்பி போன கையை அவர்
அந்த சூம்பி போன அந்த சகோதரன் மேல கல பார்வை போயிடுச்சு. அப்போ ஏசப்பா பார்த்த உடனே அந்த அந்த சகோதரனை பார்த்து, தம்பி எழுந்து நடுவே வந்து நில்லு. சொல்லுங்க, எழுந்து.
எழுந்து நடுவே வந்து நில்லு.
நடுவே வந்து நில்லு.
அந்த தம்பியை கூப்பிட்டு, பேர் தெரிஞ்சா பரவாயில்ல, திடீர்னு ஏசப்பா என்ன பண்ணாரு? அவனை பார்த்து, தம்பி உடனே எழுந்து என் நடுவுல வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான்?
வரான்.
வந்து நின்னான்.
முன்ன பின்ன பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஏன்னா ஏசப்பா அப்பதான் அந்த ஜெபாலயத்துக்கு முதல் முறை போறாரு. முதல் முறை அவனை பாக்குறாரு. இவனும் பார்த்ததில்ல. ஏசப்பாக்கு எல்லாமே தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவர் வானத்தையும் பூமியையும் சகலவற்றையும் உண்டாக்கின தெய்வத்துக்கு எல்லா மனுஷங்களையும் தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவனை உண்டாக்குனதெல்லாம் யாரு?
ஏசப்பா.
ஏசப்பா.
அந்த வலது கை சூம்பி போய் ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறானா, அவனை உண்டாக்குனது யாரு?
ஏசப்பா.
ஆஹ் நாம எந்த இடத்துல இருந்தாலும், நம்ம எந்த ஒரு ஒதுக்குப்புறத்துல இருந்தாலும் நம்மளை பாக்குறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் யாருமே இல்லை அப்படின்னு நம்ம புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளை காண்கிறவர், நம்மளை படைத்தவர் ஒருத்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாம எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அப்போ அது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவனுக்கு என்ன தெரியாது? இவர்தான் உண்மையான கடவுள், இவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்த உண்மையான கடவுள்னு அவனுக்கு தெரியல. ஆனா இயேசுப்பா கூப்பிட்ட உடனே அவன் என்ன சொல்லியிருக்கலாம்?
அவன் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காதவனா இருந்தா அவன் என்ன சொல்லியிருப்பான்? எதுக்கு என்ன போய் கூப்பிடுற கேட்டிருப்பானே, கேட்டிருக்க மாட்டானா?
நான் வர
அட போயா, நான் வர முடியாது.
ஆஹ் அட போயா, எனக்கு வேற வேலை இருக்கு, நான் இங்க நல்ல ஒரு பொசிஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன், என்ன போய் திடீர்னு கூப்பிடுறீங்களா கூட்டத்துக்கு நடுவுல நடுவுல அதுவும் நடுவுல வந்து நில்லுன்னு சொல்றீங்களே. ஆஹ் சில பெரிய பெரிய புத்திமான்கள் என்ன சொல்றீங்க, இப்படிதான் பேசிடுவாங்க இந்த அறிவாளிகள்லாம். ஆனா அவன் என்ன பண்ணா, ஏசப்பா எப்படி கூப்பிட்டுருப்பாரு? அதிகாரத்தோடையும் ரொம்ப ஒரு திமிரோடையும் கூப்பிடவே இல்லை. அவர் எப்படி கூப்பிட்டுருப்பாருன்னு பாத்துங்க. அவன் உடனே கீழ்ப்படிஞ்சு வரானா, அப்போ ஏசப்பா எப்பேற்பட்ட வார்த்தையில ஒரு அன்பு நிறைந்த வார்த்தையில கூப்பிட்டுருப்பாருன்னு பாருங்க. ஏய் வாடா இங்க அப்படின்னு யாராவது கூப்பிட்டு இருந்தாக்க அவன் வந்திருப்பான் அவன்?
எங்க அதுதான்
வந்துட மாட்டான்.
ஏய் வந்து இங்க வந்து நின்னு தோடா அப்படின்னு சொல்லிருந்தான்னு வச்சுங்களேன். ஓ போய, யார் நீ, என் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கிற, நீ கூப்பிட்டு நான் வரணுமா அப்படின்னு சொல்லியிருப்போமா, சொல்லியிருக்க மாட்டோமா?
இதை போய் யாரா
அப்போ ஏசப்பா கூப்பிட்ட தொனியே வேற. ஏன்னா அவருக்கு பேரே இருக்கு, அவர் அன்புள்ளவர். சொல்லுங்க,
அவர் அன்புள்ளவர்.
அவர் சாந்தம் உள்ளவர்.
அவர் சாந்தமுள்ளவர்.
ஆஹ் அப்போ அவர் கூப்பிட்ட தொனிலேயே அவ- அவ- அவர் அவனுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? ஐயோ அன்பா கூப்பிடுறாரு, நமக்கு ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு, ஏதோ நம்ம கொடுக்க போறாரு அப்படின்னு அவனுக்கு மனசுல என்ன வந்துருச்சு? நம்பிக்கை பிறந்ததுனாலதான் இவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடு- கொடுத்து அவன் நடுவுல வந்து நிக்கிறான். சரிங்களா? நின்ன உடனே ஏசப்பாக்கு அவனுடைய பிரச்சனை நல்லாவே தெரியும். ஏன்னா அவனுக்கு என்னதான் பிரச்சனை?
கை
சூம்பி.
சூம்பி போய் கிடக்குது.
சொல்லி
ஏன்னா அவனுக்கு கையே இல்லை. இத்தனை கோண்டு கையினாக்க எப்படி இருக்கும்? அந்த இத்தனை கோண்டு கையும் விளங்கவே இல்லை. அது கையெல்லாம் மடங்கி போய் இருக்குது. சரிங்களா? இப்போ இவ்வளவு கை இப்போ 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 ஒரு ரெண்டு அடி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இந்த உள்ளங்கை மட்டும்தான் அவனுக்கு வலது கை.
ஆ
இந்த கை இருக்கு பாத்தீங்களா, இங்க இருந்து இங்க இது மட்டும்தான் அவனுக்கு கை. ஆனா அதை அசைக்கலாம், ஒண்ணும் பண்ணலாம். ஆனா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா?
எடுக்க முடியாது.
சூம்பி போய் கிடக்குது. அதான் உங்களுக்கு ஆ, ஆ, இது வித்தியாசம் சொன்னல, முரு இந்த முருங்கை முருங்கைக்காய்க்கு ஆ, முத்தலுக்கும் பிஞ்சுக்கும் வித்தியாசம் இருக்கா? அந்த மாதிரி அவனுக்கு சுருங்கி போய் கிடக்கு கை, அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது.
எவ்வளோ பெருசா இருக்கு
சரி, ஓகே. அப்போ ஏசப்பா நடுவுல நிக்க சொன்னாரு. உடனே அந்த கூட்டத்தின் நடுவுல அவன் தட்டு தடுமாறி கரெக்டா இங்க வந்துட்டான். நடுவுல வந்து நின்னுட்டான். எப்போ அது எங்க அந்த தேவாலயத்துல நடுவுல வந்து நின்னுட்டான். நின்ன உடனே ஏசப்பா என்ன சொல்ல போறான்னு அவனுக்கு தெரியல. சரிங்களா? அப்போ ஏசப்பா என்ன சொல்லிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த வார்த்தை
உன் கை சரியாகட்டும்.
அங்கே எப்படி அங்கே எங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க. சும்மா உங்களுடைய ஒரு கெஸ்ஸிங் தான், வேற ஒண்ணும் இல்ல. என்ன சொல்லிருப்பான்னு நினைக்கிறீங்க? அவர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, மகனே உன் கையை நீட்டு.
அங்கே எப்பயும் போல சொல்றது வந்து சுகமாறு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லுங்க, மகனே
மகனே உன் கை.
மகனே, உன் கையை நீட்டு.
உன் கையை நீட்டுன்றாரு. அது எந்த கையை நீட்ட சொன்னாரு?
வலது வலது கை.
அவனுக்கு தான் சேதம் இல்லையே.
அது
அவனு ஒண்ணு தெரிஞ்சுங்க, அவனுக்கு பலவீனம் வலது கை. ஏ ஏசப்பா என்ன சொன்னாரு? உன் கையை நீட்டுன்னு தான் சொன்னாரு. அதே போல இவன் என்ன பண்ணா தெரியுமா? இடது கையை நீட்டவே இல்லை. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏ, நமக்கு சுகம் கிடைக்க போகுதுன்னு அவன் கன்ஃபார்ம் அவனுக்கு விசுவாசம் வந்துருச்சு. ஆ, சரிங்களா? அப்போ ஏசப்பா கையை நீட்டு சொன்னோடனே இந்த கையை தான் நீட்டினான் அவன். அவன் உ-, உ-, வலது கையை நீட்டுன்னு அவன் ஏசப்பா சொல்லவே கிடையாது. உன் கையை நீட்டுன்னு தான் சொன்னாரு. சரிங்களா? அப்போ இந்த கையை அவன் எப்படி நீட்டி இருப்பான்? விசுவாசத்தோட நீட்டினா. சொல்லுங்க, கை தட்டுங்க. நம்பிக்கையோட அவன் கையை நீட்டினா பாருங்க. நீட்டின உடனே அவன் கை என்ன ஆயிடுச்சு?
பெருசா பெருசு இப்படி இருந்தது.
வளர
இந்த அவ-, அவனுடைய இடது கை எப்படி இருக்கோ அப்படியே இந்த கை அப்படியே வளர, வளர ஆரம்பிச்சிருச்சு. ஜோர கை தட்டுங்க. அப்போ அந்த கை எப்படி ஆயிடுச்சுன்னா மறுக்கையை போல ஆயிடுச்சு. சொல்லுங்க.
மறுக்கையை போல
ஆ, அப்போ அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஆ, அவன் பாட்டுக்கு அவன் கேட்டுக்கலாம்ல, கையை நீட்டுன்னு சொன்னோடனே, ஆ, போதகரே நான் எந்த கை நீட்டட்டும் அப்படின்னு கேட்டுக்கலாம்ல. அவன் ஏன் கேட்கல? ஆ?
விசுவாசம் விசுவாசம்.
ஏசப்பா மேல நம்பிக்கை. ஏன்னா கூப்பிட்டது அந்த தொனி. சொல்லுங்க, அன்புள்ள வார்த்தை.
தம்பி
ஆ, தம்பி எழுந்து நடுவே நில் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவனுக்கு நம்பிக்கை பிறந்துருச்சு, நமக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே.
இங்க வாங்க. ஏ
அப்ப நடுவுல நின்னோடனே ஏசப்பா கையை நீட்டுன்னு சொன்னாரு. சரிங்களா? அப்ப ஏசப்பா சொல்லிருக்கலாம்ல, ஐயோ, அவனை டெஸ்ட் பண்றாரு. அவன் உள்ளுக்குள்ள அவனுக்கு நம்பிக்கை பிறந்திருக்குதா, விசுவாசம் பிறந்திருக்குதா அப்படின்ட்டு அவன் செக் பண்றாரு. அப்ப அதனாலதான் ஏசப்பா என்ன சொன்னாரு, உன் கையை நீட்டுன்னாரு. ஏசப்பாக்கு தெரியாதா தம்பி உன் வலது கையை நீட்டுப்பா சொல்லிருக்கலாம்ல. ஏசப்பா எதுக்கு கையை மட்டும் நீட்ட சொன்னாரு? ஏன்னா அவனுக்குள்ள நம்பிக்கை பிறந்திருக்குது, இல்ல விசுவாசம் பிறந்திருக்குது செக் பண்றதுக்காக அப்படி, அப்படி ஒரு வார்த்தை சொன்னாரு. அதே போல அவனுக்கு என்ன ப-, அஹ், உள்ளத்துல என்ன வந்துருச்சு?
விசுவாசம்.
நம்பிக்கையும் வந்துருச்சு, விசுவாசமும் வந்துருச்சு.
விசுவாசம்
அதனாலதான் இந்த கையை அவன் நீட்ட அவன் ட்ரை பண்ணான். அவன் ட்ரை பண்ண உடனே உடனே அந்த கைகள் என்ன ஆயிடுச்சு? சூம்பி போன கைகள் அப்படியே மறுக்கையை போல ஆயிடுச்சு.
வளர.
அப்படியே இந்த மடங்கி போன இந்த விரல்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே கரெக்டா அப்படியே கரெக்டா டெலிவரன்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே மறு கையை போல ஆயிடுச்சு. அப்போ அவன் எத்தனை வருஷமா அவன் கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். மற்றவங்களாம் பாக்குறான்ல, ஐயோ ம-, இந்த கை, இந்த கை இல்லாம நான் இருக்கிறேனே, இந்த கை உள்ளவங்களாம் எப்படி எப்படிலாம் வேலை செய்யறாங்க, ஆ, நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய அப்படி எடுத்து நல்லா சாப்பிட்றாங்களே, என்னால ஒண்ணுமே முடியலையே. ஏன்னா எல்லாமே இந்த இடது கையில தான் அவன் பண்ணிருப்பான், சாப்பிட்டுருப்பான், எல்லாம் எல்லாமே பண்ணிருப்பான். சரிங்களா? அப்போ இந்த கை இல்லாம அவனுக்கு இருந்த அந்த வருத்தம், அந்த அத்தனை வருஷ கஷ்டம் நஷ்டம் எல்லாமே என்ன ஆயிடுச்சு? அந்த நாளோட எல்லாம் போயிடுச்சு.
போயிடுச்சு.
சரிங்களா? அப்போ ஏசப்பா மேல நாம வந்து நம்பிக்கை வச்சோம், விசுவாசம் வச்சோம் அப்படின்னாக்க நம்முடைய எல்லா பலவீனத்திலிருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நம்ம என்ன பண்ணிடலாம்?
விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? அப்போ நமக்கு அவசியமான ஒரு முக்கியமான ஒவ்வொரு காரியங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த காரியங்கள்ல ஏதாச்சும் ஒரு குறைவு இருக்கு, ஒரு இல்லாமை இருக்கு, ஒரு இயலாமை இருக்கு அப்படின்னா அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம யார்கிட்ட கொண்டு போகணுமா? ஏசப்பா கிட்ட கொண்டு போகணும். அப்போ எல்லாவற்றையும் அவர் மாற்றுவதற்கு, எல்லாவற்றையும் மாற்றி சரி செய்வதற்கு அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? ஏசப்பா அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு, உண்மை உள்ளவரா இருக்கிறாரு, அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ தம்மிடத்தில் வர்றவங்களை தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்குமே அவர் என்னதான் செய்வாரு? நல்லதான் செய்வாரு, நன்மை தான் செய்வாரு. அவர் யாருக்கும் கெடுதல் பண்ணுகிற தேவனே கிடையாது. ஏன்னா அவரு எப்பேற்பட்டவரா? ஆதி முதல் இப்ப வரைக்கும் அவர் எப்படிப்பட்டவரா இருக்காரு சொல்லு? நல்லவரா இருக்கிறாரு.
நல்லவராக இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர். தம்மை தேடி வருகிறவர்களுக்கு அவர் நல்லவர்.
தம்மை தேடி வருகிறவர்களுக்கு அவர் நல்லவர்.
Thank you Jesus.
Thank you, Jesus.
ஜோரா கை தட்டுங்க. அப்போ இந்த கதை மூலமா என்ன கத்துக்கிட்டோம் சொல்லுங்க?
ஆமென்.
நம்பிக்கை வை- இயேசு மேல நம்பிக்கை வைக்கணும், விசுவாசம் வைக்கணும்.
விசுவாசம் வைக்கணும். ஏன்னா எப்போதுமே அப்பா ஒவ்வொரு வாரமும் அண்ணன் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்? நம்பிக்கையும் விசுவாசமும் தான் நம்முடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும். சரிங்களா? அதனாலதான் ஏசப்பாவுடைய அற்புதங்கள்லாம் அண்ணன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு, நம்முடைய குடும்பத்தின் நிலைமையை மாற்றுவதற்கு இப்படிப்பட்ட நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு வேணும். நம்ம நம்பிக்கை விசுவாசம் யார் மேல வைக்கணுமா? ஏசப்பா மேலதான் வைக்கணும். சரிங்களா? தப்பி தவறி நம்ம வேற யாருக்கிட்டையும் நம்பிக்கையும் விசுவாசம் வச்சோன்னு வச்சுங்களேன், ஏசப்பா கிட்ட இருந்து எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஏசப்பா தான் நம்மை உண்டாக்கினது. இந்த பார்க்கிற வானம், பூமி, பார்க்கிற இந்த வனங்கள், காடுகள், மலைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், மீன்கள், விலங்குகள் எல்லாவற்றையும் படைச்சது தான் யாரு? ஜீசஸ். ஏசப்பா தான் படைச்சாரு. சரிங்களா? அதன் பிறகு எல்லாவற்றையும் நம்ம மனுஷங்களே என்ன பண்ணாரு? கடைசியா நம்மளை உண்டாக்கினார்.
படைச்சார்.
எல்லாத்தையும் படைச்சிட்ட, மனுஷங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் முன்கூட்டியே படைச்சிட்டு தான் கடைசியா யாரை படைச்சாரு சொல்லுங்க?
நம்மள படைச்சாரு.
நம்மளை படைச்சாரு.
நம்மள படைச்சாரு.
சொல்லுங்க, என்ன படைச்சாரு?
என்ன படைச்சாரு?
ஆஹ் வெரி குட். இப்போ இப்ப இந்த மீன்கள்லாம் இப்ப முன்கூட்டியே படைச்சிட்டாரு. எல்லாம் யாருக்காக? நம்ம மீன்லாம் சாப்பிடுறோம்ல, யாருக்கு யாருக்காக படைச்சாரு மீன்கள்?
ஆ, நமக்காக.
ஆஹ் எப்படி மட்டன்லாம் சாப்பிடுறோம்ல, எல்லாமே நமக்காக தான் படைச்சாரு. முன்கூட்டியே நமக்கு எல்லாம் திட்டமிடுதல் தான். மனுஷங்களுக்கு தேவையான எல்லா நல்ல காரியங்களையும் அவர் முன்கூட்டி என்ன பண்ணிட்டாரு? பண்ணி வச்சிட்டாரு. ஏன்? மனுஷங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்போ நம்ம மேல எவ்வளவு ஒரு அன்பு, ஒரு கரிசனை எல்லாம் இருக்கும் பாருங்களேன். அப்போ நாமளும் என்ன பண்ணோம்? ஏசப்பாவுடைய நோக்கத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வழி நடந்தோம், அவருடைய சித்தம் செஞ்சோம் அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம வெற்றி தான் காண முடியும். சரிங்களா? அப்போ நாம அவர் கொடுக்க வேண்டிய கனம், நாம அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வித துதி ஸ்தோத்திரம் எல்லாத்தையும் நம்ம ஏறெடுத்தோம் அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் வெற்றி தான். ஜோரா கை தட்டுங்க.
என்ன?